Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம சூப்பராக நல்லா டேஸ்டியாக பீட்சா வந்து வீட்டிலே செய்ய போகிறோம். நம்ம கடைங்கள்லாம் வாங்கி சாப்பிட்டா காசு ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வந்து நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ச குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பீட்சா வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டிலே சூப்பராக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து முடிஞ்ச வரையிலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து எப்படி செய்கிறேன், என்ன செய்கிறேன், என்ன அளவு போடுறேன், நான் செய்கிற டிஷ்ஷுக்கு என்ன அளவு போடுறேன் அப்படின்றது உங்களுக்கு கரெக்டாக தெரியும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்கள், நான் வந்து இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன், மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு சுகர் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சுகர், சர்க்கரை, ஒயிட் ச வெள்ளை சர்க்கரை போட்டுட்டு சால்ட்டு சால்ட்டு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு. அதில் நம்ம வந்து ஈஸ்ட்டு போட போகிறோம். ஈஸ்ட்டு வந்து நான் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு தான் போடுறேன். அதனால் நம்ம தனியாக ஊற வைக்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. தனியாக வந்து புளிக்க வைப்பாங்க இல்லைங்களா, ஈஸ்ட்டை வந்து தனியாக புளிக்க வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் இன்ஸ்டன்ட் போடுறதுனால அப்படியே போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு போடுறேன். நான் ரெண்டு கப்பு மாவு எடுக்க போகிறேன். அதுக்கு தான் அது கரெக்டான அளவு தான் நான் போடுறேன். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, கால் டீஸ்பூன் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து ஈஸ்ட்டு போட்டிருக்கேன். இது வந்து இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு, அதனால தான் நான் அப்படியே போட்டு இங்கே பாருங்கள். நமக்கு நம்ம கேட்டு வாங்கணும். கடைகளில் வாங்கும்போது இது மாதிரி இன்ஸ்டன்ட்டுன்னு கேட்டு வாங்கணும். அப்புறம் மைதா மாவு போட்டுக்கலாம். மைதா மாவு வந்து நான் ரெண்டு கப்பு போட போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு போட்டுக்கலாம். அடுத்து இன்னொரு கப்பு மைதா மாவு. மைதா மாவு வேண்டாம்னாலும் தவிர்த்துட்டு நீங்கள் கோதுமை மாவு போட்டுக்கலாம். நம்ம மைதா மாவு போட்டால் தான் நம்ம கடைகளில் கிடைக்கிற பீஸா மாதிரியே இருக்கும். நீங்கள் கோதுமை மாவு போட்டால் கொஞ்சம் நமக்கு டேஸ்ட்டு மாறும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் அதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இல்லை. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். பால் வந்து நல்லா காய்ச்சின பால் தான். காய்ச்சி நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி ஆற வச்சுட்டு நமக்கு இங்கே பாருங்கள், கை வச்சா சுருன்னு கூடாது, கை வச்சா கொஞ்சம் பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு பால் வந்து நம்ம சூடு பண்ணிக்கணும். நல்லா முன்னாடியே காய்ச்சிட்டேன். காய்ச்சிட்டு ஆற வச்சு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வச்சுருக்கேன். நம்ம எடுத்துருக்க ஒரு கப்பும் உடனே ஊற்றி நம்ம பிசைய வேண்டாம். திட்ட திட்டமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம்.
இதை மாதிரி ஸ்பூனால் கலக்கலாம், இல்லை ஒரு ஸ்போர்க்கு இல்லை ஒரு விஸ்கு வச்சு கூட கலக்கிக்கலாம். அப்புறமா நம்ம ஏன்னா பால் நம்ம லைட்டாக சூடாக ஊற்றுறோம் அப்படின்றதுனால தான் அதுக்கப்புறம் நம்ம கையால் கூட கலக்கிக்கலாம். இப்போது மீதி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பால் ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு பால் எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஸ்பூன் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கையால் பிசைஞ்சிக்கலாம். இப்போது இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றணும். வாசனை இருக்க மாதிரி இந்த கடலை எண்ணெய் நல்லெண்ணெய் அப்படி ஊற்றிடாதீங்க. வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றணும். இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு நமக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா உப்பி வரும். பீஸா நமக்கு ரெடி பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் நல்லா மாவு டைட்டாக இருந்தால் பீஸா வந்து ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும், சாப்பிடும்போது ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக இருக்கும். லூஸாக இருக்குன்ற சொல்கிறத விட நம்ம எடுத்த பால் வந்து நம்ம எடுத்த மாவுக்கு ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு பால் எடுத்தோம் இல்லைங்களா, அது கரெக்டாக இருக்குது. அதுதான் பதம். நமக்கு லூஸாக இருக்குது டைட்டாக இருக்குன்றதெல்லாம் அப்புறம் நமக்கு பால் வந்து நம்ம எடுத்துருக்க மாவுக்கு கரெக்டான அளவு கரெக்டாக இருக்குது. நல்லா கொஞ்சம் இந்த பிசு பிசு இல்லாமல் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்சிட்டு நம்ம இப்படி இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இப்படி மேலே இருக்குது, இப்படி கீழே இறங்குற மாதிரி நல்லா அப்படி தள்ளி விட்டுடணும். நம்ம கையில் லைட்டாக ஒட்டுற மாதிரின்னா எண்ணெய் கூட நம்ம தடவிக்கலாம். அவ்வளோதான், அப்படியே வச்சிடலாம். மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். ஏன்னா நம்ம நமக்கு வந்து மாவு உப்பி வரும்போது நமக்கு இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும், பவுலில் ஒட்டாமல் வரும். மாவு வந்து ஒட்டாமல் வரும், மாவும் காயாமல் இருக்கும், நல்லா உப்பி வரும். அப்படியே இருக்கட்டும். மேலே ஒரு பிளேட்டு போட்டு மூடி எல்லாம் ஒரு மணி நேரம் நம்ம அப்படியே புளிக்க வச்சிடலாம். மாவு வந்து நல்லா புளிச்சு வந்தால் தான் பீஸா நமக்கு சாஃப்டாக இருக்கும். அப்படியே புளிக்கட்டும். ஒரு மணி நேரம் கழித்து பார்ப்போம்.
பீஸாவுக்கு மாவு புளிச்சி வரத்துக்குள்ளே நம்ம சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். பீஸா சாஸ் வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி தான் பீஸா வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஸ்ட ஸ்டவ்வில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு வச்சுருக்கேன். தண்ணி நமக்கு தேவையில்ல, தண்ணி யூஸ் பண்ண போகிறதில்ல. அதில் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதில் வந்து நான் வந்து தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். காஷ்மீரி சில்லி இருந்தாலும் போடலாம். அது கலருக்காக தான் போடுறது. அப்படி வேண்டாம், இந்த இந்த மிளகா தான் அப்படி இருக்குது, நம்மக்கிட்ட காஞ்ச மிளகா தான் இருக்குது அப்படின்னா நம்ம இதுவே போட்டுக்கலாம். நம்ம தண்ணி கொதித்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு மூணு மிளகா தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு தக்காளி, வெங்காயம் அதில் போட்டுக்கலாம்.
லைட்டாக ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் அரைக்க போகிறோம். நல்லா வேகணும். நமக்கு வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வேகணும். சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வந்து நான் ஒரு எட்டு நிமிஷம் வேக வச்சேன். நல்லா வெந்துருச்சு. நான் ஏன்னா தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் வெங்காயம் தக்காளியெலாம் போட்டேன். அதனால் நல்லா வெந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து அந்த தக்காளியில் இருக்க தோல் எடுத்தாலும் எடுத்துக்கலாம், எடுக்காமல் அரைச்சாலும் அரைச்சிக்கலாம். நான் வந்து அப்படியே தான் அரைச்சிக்கிட்டேன், எடுக்காமல் அப்படியே அரைச்சிக்கிட்டேன். இப்போது ஒரு பேன் வச்சுருக்கேன். நமக்கு வந்து பே பீஸா மேலே டாப்பிக்கு மேலே வந்து போடுறதுக்கு பன்னீர் வந்து அப்படியே ஃப்ரை மாதிரி பண்ணிக்க போகிறேன். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பன்னீர் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பேன் சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு மிளகாத்தூள் ம மிளகாத்தூளும் சால்ட்டு மட்டும் போட்டுட்டு பன்னீர் வந்து நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசு பெருசாக போட்டால் நமக்கு உப்பு காரம்லாம் அதில் இறங்காத மாதிரி தெரியும். அதனால் ரொம்ப பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம மஷ்ரூம் போடலாம், சிக்கன் போடலாம், வெஜிடபிள்ஸ் போடலாம். நான் வந்து இன்றைக்கி எதுவுமே இல்லாமல் வெறும் பன்னீர் மட்டும் போட்டு பீஸா செய்ய போகிறேன். ஏன்னா என் பிள்ளைங்களுக்கு வந்து அந்த வெஜிடபிள்ஸ் வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நம்ம அந்த பீஸா மேலே டாப்பிக் போடுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டால் பிடிக்கவே பிடிக்காது. என் பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் நான் இன்றைக்கி எதுவுமே இல்லாமல் ப்ளைனாக வெறும் பன்னீர் மட்டும் போட்டு சூப்பராக செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், பன்னீரை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். லைட்டாக நமக்கு அந்த காரம்லாம் நமக்கு பன்னீரில் ஒட்டி இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டால் போதும். நான் வந்து சாஸ் வந்து அரைச்சிக்கிட்டேன். நல்லா அந்த கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தக்காளி தோல்லாம் நான் எடுக்கலை, வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டேன். அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வேக வச்சோம் இல்லைங்களா, அதே பாத்திரத்தில் அந்த தண்ணியை ஊற்றிட்டு அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் பூண்டு ஒரு முழு பூண்டில் ஒரு கால் பூண்டு எடுத்து கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா அந்த எண்ணெயில் பொரிய விட்டுட்டு நம்ம அரைச்ச சாஸு போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த பச்சை வாசனைலாம் லைட்டாக போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். அது கொதிக்கும் போது லைட்டாக மேலே தெறிக்கும், பார்த்து கொஞ்சம் கவனமாக நம்ம கேர்ஃபுல்லாக நிற்கணும். நான் வந்து அதில் கெச்சப்பு வந்து போடுவாங்க. என்கிட்ட இப்போ கெச்சப் இல்லை, அதனால் சர்க்கரை போட்டுக்கிறேன். ஒயிட் சுகர் வந்து போட்டுக்கிறேன். கெச்சப் இப்போ என்கிட்ட இல்லைன்றதுனால. அப்படி இருக்குது கெச்சப் இருக்குன்னா நீங்கள் கெச்சப் தாராளமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு லைட்டாக நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டோம் பாருங்கள். மாவு நல்லா புளிச்சு சூப்பராக புளிச்சு வந்திருக்கு. எந்த அளவுக்கு புளிச்சிருக்கு பாருங்கள். நம்ம வைக்கும்போது எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள்.
எல்லா மாவும் ஒரே ஈவனாக அப்படியே பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து ரெண்டு பீஸாவாக செய்ய போகிறேன். ஒன்று வந்து பன்னீர் போட்டு, ஒன்று வந்து பன்னீர் இல்லாமல் வெறும் ப்ளைன் சீஸ் போட்டு ப்ளைனாக செய்ய போகிறோம். என் பொண்ணுக்கு வந்து ப்ளைனாக தான் கேட்டாள், அதனால் ப்ளைனாக நீ செஞ்சுக்கோமா அப்படின்ட்டு எங்களுக்கு மட்டும் நான் பன்னீர் போட்டு செய்ய போகிறேன். அதில் ரெண்டு பாதியாக மாவு வந்து பிரித்து எடுத்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி பீஸா வந்து கேக் செய்கிறோம் இல்லைங்களா, கேக் மோல்டு, கேக்கு ட்ரே இருக்குது இல்லைங்களா, அதில் தான் செய்ய போகிறேன். பீஸா தட்டு இருந்தாலும் பீஸா ட்ரே இருக்குல்ல, அதில் அது இருந்தாலும் செய்யலாம். என்கிட்ட அது இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் பெருசாக செய்ய போகிறோம் அப்படின்னால இந்த கேக் ட்ரே எடுத்துக்கிட்டேன். இந்த ட்ரே வந்து பன்னெண்டு இன்ச்சு ட்ரே வந்து இது பன்னெண்டு இன்ச்சு. அதனால் கொஞ்சம் அகலமாக இருக்கும், பெரிய பீஸாவாக செய்யலாம் அப்படின்ட்டு இந்த ட்ரே எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ட்ரேயில் வந்து கொஞ்சமாக அடியில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். ரீஃபண்ட் ஆயில் தான் தடவி வச்சுருக்கேன். அதில் நம்ம ரெண்டு பாதியாக ச பிரித்தோம் இல்லைங்களா மாவு, அதில் வந்து ஒரு பாதி வச்சு நல்லா ஃபுல்லாக அந்த ட்ரே ஃபுல்லாக தட்டிக்கிட்டேன். தட்டிட்டு ஒரு ஸ்போர்க் வச்சு நம்ம மாவில் குத்தி குத்தி விடணும். அப்போ தான் நல்லா உப்பி வராமல் இருக்கும். ஏன்னா நம்ம ஹீட்ஸு போட்டிருக்கிறதுனால உப்பி வரும். அதனால் நம்ம அந்த ஸ்போர்க் வச்சு நல்லா குத்தி குத்தி விட்டோம்னா உப்பி வராது. அதே மாதிரி அந்த சைட்லேயும் வந்து நம்ம விரலால் கொஞ்சம் நல்லா அழுத்தி அழுத்தி விடணும். சாஸ் வந்து நல்லா ஆறி இருக்குது. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பீஸா மாவு மேலே சாஸை போட்டு நல்லா தடவிக்கலாம். சாஸ் வந்து உங்களால் முடிஞ்ச வரல நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி செய்யுங்க. கடைங்களில் வந்து ச வாங்கிறது அது ஒரு தனி டேஸ்ட்டு தான் இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிற அளவுக்கு டேஸ்ட்டு வராது. வீட்டில் வந்து நம்ம சூப்பராக சுத்தமாகவும் அழகாக செஞ்சு சாப்பிட்லாம். சாஸ் போட்டுட்டு நல்லா அந்த கரண்டியாலே சுற்றிரும் கொஞ்சம் அப்படியே தடவி விட்டுடலாம். அதுக்குள்ளே ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். நான் வந்து மைக்ரோ ஓவனை ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு மைக்ரோ ஓவனை வந்து ஒன் சிக்ஸ்டி டிகிரியில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். நம்ம இந்த ரெடிமேடு பீஸா, அந்த ரெடிமேடாக மாவு கடையில் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்னா இதில் வந்து பீஸா ஆப்ஷன் தனியாக இருக்கும். அந்த மா ரெடிமேடு பீஸா வாங்கி நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த பீஸா ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம மாவு ரெடி பண்ணி செய்கிறோன்னா நம்ம இந்த மாதிரி தான் கன்வெக்ஷன் மோடில் தான் செய்யணும்.
நான் வந்து மைக்ரோ ஓவனை ஆன் பண்ணி விட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீ ஹீட் ஆகட்டும்ன்ட்டு ஆன் பண்ணி விட்டுட்டேன். சீஸ் வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். நான் வந்து மொசரல்லா பீஸா சீஸ் தான் வாங்கினேன். அதை நல்லா துருவி வச்சுருக்கேன். துருவிட்டு நம்ம பீஸா மேலே சாஸ் தடவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது மேலே வந்து சீஸ் நமக்கு தேவைன்ற அளவுக்கு தாராளமாக போட்டுக்கலாம். ஏன்னா குழந்தைங்களாம் அந்த சீஸை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு மேலே வந்து நான் அந்த பன்னீர் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து மேலே போட்டுக்கிறேன். இதில் வந்து குடமிளகா கேப்சிகம் இருக்கு இல்லைங்களா, அது போடலாம். தக்காளி, ஆனியன் எல்லாமே நம்ம இஷ்டத்துக்கு எது வேணாலும் போடலாம். மஷ்ரூம், சிக்கன் எது வேணாலும் போடலாம். என் பிள்ளைங்களுக்கு எதுவுமே பிடிக்காது. அதனால் நான் வந்து வெறும் பன்னீர் மட்டும் போட்டுக்கிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எல்லாம் போட்டு குடமிளகா போடலாம், தக்காளி, வெங்காயம், மஷ்ரூம் அதெல்லாம் கூட நீங்கள் போட்டு பீஸா செஞ்சு கொடுக்கலாம். என் பிள்ளைங்க எதுவும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால நான் வந்து வெறும் பன்னீர் போட்டு செய்கிறேன். பன்னீர் போட்டுட்டு அது மேலேயும் கொஞ்சம் சீஸ் நல்லா தாராளமாக தூவி விட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இது வெறும் பன்னீர் மட்டும் போட்டு செய்ய செஞ்சேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. பீஸா வந்து அவ்வளோ சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. உண்மையிலே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எதுவுமே போடாமல் செய்கிறேனேன்ட்டு பார்க்காதீங்க. அந்த மாதிரி செஞ்சு ப்ளைனாகவும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்களேன், சூப்பராக சாப்பிட்ருவாங்க. எல்லாத்தையும் நல்லா மேலே வந்து சீஸ்லாம் தூவி விட்டுட்டேன். இப்போது மைக்ரோவன் வந்து ஃப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. அதில் எடுத்து வச்சுக்கலாம். மைக்ரோவனில் நம்ம ரெடி பண்ணி வச்ச பீஸாவை எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு டோர் க்ளோஸ் பண்ணிடலாம். மறுபடியும் நம்ம கன்வெக்ஷன் மோடில் வந்து ஒன் சிக்ஸ்டி டைம் செட் பண்ணிக்கலாம். டைம்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக செட் பண்ணணும். கொஞ்சம் மாறிட்டாலும் ஒன்றும் வேகாது, இல்லைன்னா ரொம்ப வெந்துடும், தீஞ்சிரும், ஹார்டாகிடும். பீஸா வந்து ஹார்டாகிடும். நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் செட் பண்ணிக்கினேன். பீஸா வேகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒன் சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டி டிகிரியில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் செட் பண்ணிக்கினேன். நல்லா சுற்றி சுற்றி வேகுது பாருங்கள். பீஸா வந்து வெந்துட்டுருக்கு. சூப்பராக பீஸா ரெடி ஆகிடுச்சி. எப்படி வந்துருக்கு பாருங்கள்.
நல்லா அந்த ஓரம்லாம் நல்லா ஸ்பாஞ்சாக அவ்வளோ ஸ்பாஞ்சாக இருந்தது. பீஸா வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணணுன்னா நமக்கு வந்து சீஸ் வந்து ஒரு மாதிரி கட்டி ஆகிடும். அதனால் பீஸா சூடாக இருக்கும்போதே நம்ம கட் பண்ணி சாப்பிட்டோம்னா தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த சீஸ் நம்ம வந்து இழுக்கும்போது ஒரு பீஸ் எடுக்கும்போது அப்படியே நூல் மாதிரி நீட்டாக வரும். அப்போ தான் குழந்தைங்களுக்கு பிடிக்கும். அந்த சீஸ் தான் அவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் பீஸா வந்து சூடாக இருக்கும்போதே கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட வந்து பீஸா கட்டர் இருக்குது. அது ஒரு நாள் எங்கே தூக்கி போட்டேன்னு தெரியல. இப்போ அவசரத்துக்கு தேடுறதுக்கு எனக்கு டைம் இல்லாதனால நான் கத்தியாலே கட் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட பீஸா கட்டர் இருக்குது அப்படின்னா ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு கூட பீஸாவை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு கூட அழகாக கட் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் பீஸா, அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. செம்ம டேஸ்ட்டாக அவ்வளோ சாஃப்டாக சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போல் இருந்தது. சூப்பரான எம்மி எம்மி பீஸா இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கே ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பீஸாலாம். நம்ம கடையில் வாங்க போனோம்னா பீஸாலாம் ரொம்ப விலை அதிகம். நீங்கள் வீட்டில் சூப்பராக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது ஹெல்த்தின்னு நான் சொல்ல மாட்டேன். மைதா மாவு, சீஸு, பன்னீர் இதெல்லாம் வந்து ஹெல்த்தின்னு சொல்ல மாட்டேன். என்றைக்கோ ஒரு நாளைக்கு நம்ம ஆசைப்பட்டோம்னா சூப்பராக செஞ்சு சாப்பிட்றலாம். குழந்தைங்களுக்கும் கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டில் இது மாதிரி செஞ்சு கொடுத்தா இன்னும் ரெண்டு பீஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் வாங்கினா கூட திட்டமாக தான் சாப்பிட முடியும். வீட்டில் செஞ்சோம்னா ஒரு இன்னும் ரெண்டு பீஸ் கூட குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம், சூப்பராக சாப்பிட்ருவாங்க. எவ்வளோ ஸ்பாஞ்சான பீஸா பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.